அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, முதல்ல தலாயில் ஹைரா நம்ம ஓதுவோம். ரொம்ப ரஹமத்தும் பரக்கத்தும் எல்லாம் என்ன செய்வானா, இந்த தலாயில் ஹைரா ஓதுறவங்களுக்கு அவ்வளோ பாக்கியத்தை அல்லாஹ் தரானா. எதுலையோ எதுலையோ படித்தேன். ஆமாம், அதனால் யாரும் அதை ஊதாசினம்னு நினைக்காதீங்க. அப்புறம் நம்ம வீட்டில் யார் யார் வாங்கியிருக்கீங்களோ உங்கள் வீட்டில் நல்லது ஒரு கெட்டதாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யுங்க, ஓதிட்டு துவா செஞ்சு ஆரம்பிங்க. சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். உனது ஆதாரத்தின் மூலம் அவர்களை நிலைப்படுத்தினாய், உனது தோற்றத்தில் அவர்களை வெளிப்படுத்தினாய், உனது வெளிப்பாடுகளுக்கு தளமாக ஆக்கினாய். உனது வானங்களிலும் பூமியிலும் உன் ஏவல்களையும் விளக்கல்களையும் செல்லுபடியாக்கிட தளமாகவும் உனக்கும் உனது ஆக்கங்களுக்கும் மத்தியமாகவும் ஆக்கினாய். ரசூலாவை அல்லாஹ் சொல்கிறான். இந்த உனது அடிமையின் சலாமை அவர்களிடம் சேர்த்திரு. பத்தியா, நம்ம வந்து அல்லாஹ்வுக்கு அடிமை தானே. அல்லாஹ் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த எழுதின கித்தாபுடைய ஆசிரியர், இந்த அடிமையின் சலாத்தை அவர்களிடம் சேர்த்திடு. உனது இவ் அடிமையின் சார்பில் உன் மூலம் சிறப்புமிகு காணிக்கைகளும் தூய்மை மிகு சலாம்களும் உண்டாவதாக. யா அல்லாஹ், உன் சமூகத்தில் அவர்களின் அந்தஸ்திற்கு ஏற்ப உன்னை அவர்கள் அறிந்த அளவு உன்னிடத்தில் என்னை அவர்கள் நினைவு கூறுவதற்காக அவர்களிடத்தில் என்னை நினைவூட்டுப்பார். நம்ம என்ன கேட்குறோம்? யா அல்லாஹ், ரசூலாவுடைய எல்லா ரஹமத்தையும் பரக்கத்தை கொண்டு என்னை அவர்கள் நினைவு கூறுவதற்காக அவர்களிடத்தில் என்னை நினைவூட்டு. என்ன சொல்கிறாங்க? எல்லாம் சொல்கிறாங்க பார்த்தியா, நம்மளை ரசூலாவுக்கு அல்லாவை ஞாபகப்படுத்த சொல்கிறாங்க. இப்போ என்ன அர்த்தம்? அவ்வளோ தூரத்துக்கு நம்முடைய ரஹமத்தும் பரக்கத்தும் எல்லாம் என்ன செய்வான், அவங்களுடைய பரக்கத்தை நமக்கு தருவான். சரி, சொன்னேன், கவிதை எழுதி வச்சுக்கிடுங்க. உங்கள் யார் நோட்டிலெல்லாம் இருக்கோ, ஏன்னா அதில் வந்து ரசூலாவுடைய புகழ் தான் இருக்குது. அதனால் அப்போது என்ன செய்வான், மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வாங்க. அது மாதிரி நான் என்ன செய்கிறேன், சலவாத்து எழுதுகிறேன். சலவாத்து இருக்க அந்த நோட்டில் இருக்கிற காலமெல்லாம் மலக்குமார்கள் என்ன செய்வாங்களாம், நமக்காண்டியும் நம்ம மக்களுக்காண்டியும் சந்ததிக்காண்டியும் துவா செய்வாங்களாம். அதை வந்து நான் தான் சொல்கிறேனே, ஆலிம் இல்லாமல் ஓதுனாலும் நான் என்ன செய்வேன், எழுதும்போது சலாத் சொல்லுவேன். சலாத் சொல்லிவிட்டு அல்லாஹ் கூப்பிடுவேன். அல்லாஹ் நீ தான் ஆலிமா, நான் எழுதுகிறேன், அழகாக எழுதணும், புரிகிற மாதிரி எழுதணும், மற்றவங்க படிக்கிற மாதிரி எழுதணும்னு சொல்லி கேட்டு தான் நான் எழுதுவேன் இன்ஷா அல்லாஹ். சரி, எப்பேர் பெற்ற அழகான படைத்தவனே, அழகை படைத்தும் அவனே சொர்க்கம் அழகை பார்த்து சொக்கி போய்விட்டது என்று கூறுகிறான். யாரை? ரசூலுல்லாவுடைய அழகை பார்த்து யார் சொக்கி போச்சான்? சொர்க்கமே சொக்கி போச்சான். ஏனென்றால் எந்த நபிமார்களுக்கும் இவ்வித இல்லாத இருக்கக்கூடாத அழகை நம் கண்மணிக்கு தந்து அழகுபடுத்தி அதை அவனே சொல்லிவிட்டான். அழகு மட்டும் இல்லை, அவங்க உடம்புல ஒளி இருக்குமா, அவங்களுடைய நிழல் பூமியில் படாதான். அதனால் அல்லாஹ் அப்படிலாம் வர்ணிக்கிறான். இருக்கக்கூடாத அழகை நம் கண்மணிக்கு தந்து அழகுபடுத்தி அதை அவனே சொல்லிவிட்டான். நம்மால் சொர்க்கம் சொக்கி போனது, சொக்கியதை பார்க்க முடியுமா? அப்பேற்பட்ட எங்கள் மனம் கவர்ந்த எங்கள் நபி. அப்படின்னா என்ன? சொர்க்கம் சொக்கி போனது நம்மளால் பார்க்க முடியுமா? அல்லாஹ் சொல்கிறானாம். சொர்க்கமே சொக்கி போச்சுன்னு சொன்னான் அல்லாஹ். அப்பேற்பட்ட அழகு முத்தே எங்கள் ஹபீபே, எங்கள் தாகா நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் கண்மணியாம் யா ரசூலுல்லாஹ். அப்புறம் எங்கள் உயிரினும் மேலான உயர்வான யா ரசூலுல்லாஹ், எங்கள் யா ரசூலுல்லாஹ், எங்கள் ஹபீபல்லா, எங்கள் ரஹ்மத்தின் ரஹமத்துல்லா, உங்களை ஒரு முறையாவது கண்குளிர பார்ப்பேனே, ஒரு முறையாவது உங்களை கரத்தை பிடிப்பேனே. ஆமீன் ஆமீன் யா ரசூலுல்லாஹ். அப்படின்னா என்ன? அல்லாஹ் ரசூலுல்லாவை எங்கள் ஹபீபல்லா, எங்கள் ரஹமத்தின் ரஹமத்துல்லா, உங்களை ஒரு முறையாவது கண்குளிர பார்ப்பேனே, ஒரு முறையாவது உங்கள் கரத்தை பிடிப்பேனேன்னு நம்ம என்ன செய்கிறோம்? ஏங்கி போயிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எல்லோருடைய கனவும் ஆசையும் அதுதான். அப்பேற்பட்ட எங்கள் ஹபீபே, எங்கள் தாகா நபியே, எங்கள் அழகுமுத்தே, எங்கள் உயிரினும் உயிரான எங்கள் ஹபீபுல்லா, எங்கள் தாகா நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் சாந்த நபி, புகழனைத்தும் அல்லாவுக்கே. ஆமீன் ஆமீன். எங்கள் கண்மணியாம் யார் சொல்லலாம். அப்புறம் மகத்துவமிக்க மிக உயர்ந்த யாருக்கும் எந்த நபிக்கும் கிடைக்காத கிடைக்கக்கூடாத கிடைக்காத புராக் என்னும் வாகனத்தில் ஜிப்ரீல் மலக்குடன், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவ் மலக்குடன் வான் உலகத்துக்கு போய் வந்த எங்கள் அழகுமுத்த எங்கள் தாகா நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் ஹபீபே, எங்கள் யார் சொல்லலாம். ஆமாம், எந்த நபிக்கும் என்ன இல்லை, அப்படி வானத்துக்கு போய் அல்லாஹ் பார்க்குறதுக்குள்ள பாக்கியம் யாருக்கும் அல்லாஹ் வைக்கலை, ரசூலுல்லாஹ் வச்சாங்க, அல்லாஹ் வச்சான். அதே நேரம் நம்ம வந்து படுத்திருந்தால் அந்த இடத்த நம்ம எழுந்தோம்னா அந்த இடம் சுடும். அந்த சூடு ஆறுறதுக்குள்ளே அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, பூமிக்கு வந்துட்டாங்களாம். சரி, இரு உலகத்துக்கும் இறைவனின் ரகசியமாய் வெளிப்படக்கூடிய எங்கள் அழகுமுத்தை, இரு உலகத்துக்கும் இறைவனின் ரகசியமாய், இறைவனின் ரகசியமானா ரசூல்லா வெளிப்படக்கூடிய எங்கள் அழகுமுத்தை, எங்கள் சார்ந்த நபியே, எங்கள் சத்திய நபி, எங்கள் ஹபீபே, எங்கள் எங்கள் கண்மணியாம் யார சொல்லலாம். சரி, இன்னையோட போதும். நம்ம இன்றைக்கி ரொம்ப படிக்கிறோம், அதனால் அடுத்த நாள் படிப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி என்ன சொல்கிறேன்னு ரொம்ப கவனமாக பாருங்கள், கேளுங்க. அப்புறம் என் நம்பரை எல்லோரும் கேட்பீங்க. 9939 போடுங்க. 44 3னா 3 இல்லை, 9 9 39 44 0 11 87. அப்புறம் யாராவது துவா செய்ய சொன்னால் உடனே நம்ம என்ன சொல்லணுமா? பாரக்கல்லான்னு சொல்லணுமா. இது இவ்வளோ நாள் எனக்கு தெரியாது, நீ தெரிஞ்சுக்கிட்டேன், உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். பாரக்கல்லா. சரி, நாலாவது உறவு, 4 விஷயத்தை நான் கவனமாக இருக்க சொன்னேன், விட்டு விடக்கூடாதுன்னு. அதில் 3 சொல்லிட்டேன். நாலாவது உறவு 3 சொல்லிட்டேன். ஆமாம், நாலாவது உறவு, உறவோடு நம்ம ஒற்றுமையாக வாழவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய பகைக்கு சமமாகிவிடும். அப்படின்னா என்ன? 3 விஷயத்தை நான் சொல்லிட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. நாலாவது என்னன்னா, நம்ம உறவோட என்ன செய்யக்கூடாது? பகைக்கக்கூடாது. சரி, அப்படி நம்ம பகைச்சோம்னா அல்லாவோட சண்டை போட்ட சமமாயிடுமா. ஏன்னா படைச்சவன் அல்லாஹ் நம்ம எல்லாரையும். அந்த உறவு பந்தங்கிறெல்லாம் அல்லாஹ் தான் உண்டாக்குனா. அதனால நம்ம வந்து யார்கிட்ட நம்ம உறவோட, உறவுனா நம்ம ரத்த பந்தம் நான் சொல்லியிருக்கேன். நம்ம தாய் பிள்ளையெல்லாம் யார் யார் இருக்காங்களோ, நம்மகிட்ட ரத்த பந்தம்லாம் யார்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட எல்லாம் என்ன செய்யக்கூடாது? குடும்பமான வரையிலும் சண்டை போடக்கூடாது. சரி, இன்ஷா அல்லாஹ் சமயம் இன்ஷா அல்லாஹ். ஆயுசும் ரசக்கும் இப்படி எல்லா நன்மைகளும் துனியாவில் தேவைப்படுவது போல ஆயிரத்துக்கும் தேவையான அனைத்துக்கும் உறவு வேண்டும். அந்த உறவு என்பது பந்தம். அந்த பந்தத்தை படைக்கும்போது அது அல்லாஹ்வை விடவில்லையாம். யார் ஒருத்தரை உறவுகள் பகைத்து வாழ்ந்தாலும் அந்த பந்தம் என்பது யார் சேர்ந்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இரு உலகிலும் எல்லா ரஹமத்தும் கிடைக்குமா. பத்தியா? பந்தம்னா நான் சொன்னேன்டா, நம்ம வந்து நம்மளை படைக்கும்போது நம்ம உறவுகளை வந்து பந்தம்னா என்ன, சேர்ந்து இருக்கிறது தான் பந்தம்னு சொல்கிறது. அது என்ன செஞ்சால் அல்லாஹ்வை பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேன்டுச்சான். யாரும் துனியாவில் பகைச்சி வாழ்ந்தால் அவங்கள என்ன செய்யணும்? சேர்த்து வச்சு அந்த ஒற்றுமையாக வாழலைன்னா என்ன செய்வான்? பகைத்து வாழ்ந்தாலும் அந்த பந்தம் என்பது யார் சேர்ந்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு ஈரு உலகிலும் எல்லா ரகமத்தும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பந்தம் கேட்டுச்சான். யார் பகைச்சாலும் என்ன செய்யணும்? நம்ம அவங்களோட ஒற்றுமையாக வாழ்ந்தோம்னா நம்ம ரத்த பந்தத்தோட அது என்ன செய்யுமா? அல்லாஹ் வந்து எல்லா ரகமத்தும் பறக்கத்தை கொடுன்னு சொல்லி அந்த பந்தம் அல்லாட்ட கேட்டுச்சான். சரி, அப்புறம் நோன்பு வைத்தால் நோன்பு கூலி கூட அல்லாஹ் கொடுக்க மாட்டானாம். பத்தியா? நம்ம நோன்பு வச்சுருந்தோம்னா நம்ம உறவோட சண்டை போட்டு நோன்பு வச்சா நம்ம நோன்பு என்ன செய்யாதான்? வானத்துக்கு போகாதான்.
அப்புறம் மலக்குமார்களை சொல்வானாம், யார் பகைத்து வாழ்கிறார்களோ அவர்களுடைய நோன்பு நல்ல அமல்களை எடுத்து தனியே வைத்து விடுங்கள், அவர்கள் ஒன்று சேரும் வரை நன்மை கிடைக்காதாம். அப்படின்னா என்ன? நம்ம என்ன 30 நோன்பு வச்சு 36 நோன்பு வச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு நோன்பு வச்சு நம்ம யாரோட நம்ம பந்தத்தோட சண்டை போட்டோம்னா என்ன ஆகும்? அந்த அவங்களுடைய நன்மைகளை நோன்பெல்லாம் எடுத்து தனியாக வச்சுருங்க, அவங்க என்றைக்கு சேர்றாங்களோ அன்னைக்கு நன்மைகளை எழுதுங்கன்னு சொல்லி எல்லாம் சொல்லிடுவானா மலக்குமார்களை.
Burqa Fatima burqa.
அதனால என்ன செய்யக்கூடாது? நம்ம உறவுகளோட நம்ம இன்ஷால்லா சண்டை போடக்கூடாது. சரி, இதில் ஒரு நன்மை கிடைக்குமா? இதில் ஒரு விஷயம் என்னவென்றால், யார் பகை வளர்த்தார்கள், ஊதாவையும் கொண்டு போ, ரெண்டையும் கொண்டு போ, எது வேணும்னு தேட உன்னை போட்டு போனாலும் கொண்டு வாங்க, எது நமக்கு அதை கொண்டு போகிறான்னு நமக்கு தெரியாது. இது ஒரு விஷயம் என்னவென்றால், யார் பகை வளர்த்தார்கள், பகைமை ஆக்கினார்கள் விட்டு கொடுக்காமல் என்று படைத்த ரப்புக்கு தெரியும். ஆமாம், இப்போ வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப வீம்பாக இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் சண்டை போடுவாங்க, அப்புறம் எதை பார்த்தாலும் செஞ்சதை சொல்லி காட்டிகிட்டே இருப்பாங்க, அப்புறம் விடுக்கு விடுக்குன்னு பேசுவாங்க. இதெல்லாம் யாருக்கு அந்த குணம் இருக்குன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால் நம்ம என்ன செய்யக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்புறம் என்ன ஆகுது, நம்மளோட நற்கூலியெல்லாம் கிடைக்காம கஷ்டப்பட்டு தொழுது நோன்பு வைத்து எல்லாமே வீணாகிவிடும். இதை ஒவ்வொருவரும் புரிந்து இந்த துனியாவின் வாழ்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அல்லாஹ்வுக்காகவும் ஆகிரத்துக்காகவும் விட்டு கொடுத்து வாழ பாருங்கள். வழியே போய் சலாம் சொல்லுங்கள். முந்தி சலாம் சொன்னவர்களை அல்லாஹ் புரிந்து கொள்வான். ஒரு பழமொழியை கேளுங்கள். 30 கிலோ கறியை சாப்பிட்டு செரித்து விடுவேன், ஆனால் என் சகோதரி பேசியதை என்னால் செமிக்க முடியாது என்று இந்த மனித ஜென்மம் என்ன செய்யுமா சொல்லுமா. 30 கிலோ கறியை நான் தின்னேன், அது செமிச்சிருச்சு, ஆனால் என் அக்கா தங்கச்சி பேசுனதை என்னால் செமிக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லுமா. சரி, இன்னும் ஒரு விஷயம் கேளுங்க. கூடுமானவரை வீட்டை விட்டு வெளியில் வருவதை அவசியம் இல்லாமல் தவிர்த்து விடுங்கள். ஆமாம், தேவையானதுக்கு தான் பெண்கள் என்ன செய்யணும், வெளியே போகணும். ஆனால் இப்போ ஆளுங்களை என்ன சொல்கிறாங்க, அது என்னது, புர்கா மாட்டினா லைசன்ஸ் வாங்கினா என்ன செய்யலாம், கார் ஓட்டலாம்ல. அந்த மாதிரி புர்கா மாட்டிட்டா என்ன செய்யலாம், வெளியே எங்கே வேணாலும் போகலான்னு நம்ம இஸ்லாமான பெண்கள் என்ன செய்கிறாங்க, எங்கே பார்த்தாலும் புர்கா உருவா தான் தெரியும். இந்துக்களை விட புர்கா தான் நிறையா தெரியும். அது என்ன மார்க்கெட்டு, கடை பஜாரு, துணிக்கடை, நகைக்கடை, பாத்திரக்கடை, இதெல்லாம் பாருங்கள், நம்ம ஆளுங்க தான் நிற்பாங்க. அதனால் என்ன செய்யுமா, அப்போ நம்ம அப்படி ரெண்டு பேர் தவிர்த்து விடுங்கள். ரெண்டு பேர் சேர்ந்தாலே புறம் பேச ஆரம்பித்து விடுவோம். நம்முடைய நன்மை அனைத்தும் ஆகிரத்தில் அவரை யாரை பேசுகிறோமோ அவருக்கு போய்விடும். அவருடைய தீமையை நமக்கு கொடுத்து நரகம் போவோம் இன்ஷா அல்லாஹ். இதில் அல்லாஹ் விலகி விடுவான். எனக்கு செய்ததை என்னை பேசியதை நான் உன்னை மன்னிப்பேன், ஆனால் நீ யாரை பேசினாயோ அவர்கள் உன்னை இங்கு மன்னிக்க மாட்டார்கள் என்று அவன் விலகி விடுவான். அல்லாஹ்வுக்கு நம்ம என்ன தப்பு செஞ்சோமோ அவன் என்ன செய்வான், நம்மளை மன்னிச்சிருவானா. ஆனால் அந்த யாரை நம்ம பேசுனோமோ அவங்க அங்கே மன்னிக்க மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்க, இந்த இவளுடைய நன்மை பூரா எனக்கு வாங்கி கொடுன்னு வாங்கிட்டு அவளுடைய தீமையை கொடுத்து நம்மளும் நரகத்துக்கு அனுப்பிடுவாங்களாம். அதனால் என்ன செய்யக்கூடாது, புறம் பேசக்கூடாது. அப்புறம் என்று அவன் விலகி விடுவான். வீட்டில் இருந்தாலும் ஏதாவது பேச ஆரம்பித்தாலும் உறவுகள் பேச வந்தால் பேச்சு வந்தால் அவர்களை பற்றி கொஞ்சம் சிந்திக்காமல் பேச ஆரம்பித்து விடுவோம். ரசூலே கரீம் கண்மணியாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலே கரீம் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகிரத்தில் சொல்வார்களாம், என் உம்மத்தில் பக்கீசாவாக வருபவர் தான் ஏராளமாக இருப்பார்கள். அப்படி என்றால் புறமும் அவதூறும், அவள் செய்ததை பேசினால் புறம், அவள் செய்யாததை பேசினால் அவதூறு. இப்படி பேசி துனியாவில் இப்போ ஆயிரத்துக்கு பக்கீர்சாவாக வெறுங்கையுடன் வந்து நிற்பார்கள் ஏராளம் என்று வருத்தப்படுவார்களாம். வந்து அவள் செஞ்சதை சொன்னால் கூட அது புறமா, அவள் செய்யாத சொன்னால் அவதூறு. அப்போ இப்படி வந்து அவங்கள பேசி பேசி என்ன செஞ்சால் நன்மையெல்லாம் காரியெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் பகிர்ச்சா வந்து நிற்பாங்கன்னு ரசூலா என்ன செய்வாங்க, ரசூலாவே நம்ம என்ன செய்வோம், மனம் வருத்தப்பட வைக்கிறோமா. ஏன்னா ரசூலா வந்து உம்மத்து உம்மத்துன்னு தான் வேதனைப்படுவாங்க. சரி, அப்போ நாம் என்ன செய்கிறோம், ரசூலே கரீம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்மணியா அவர்களையும் கவலைப்படும் காரியத்திலும் நம்ம ஈடுபடுகிறோம். அவர்கள் நமக்காகவே கவலைப்படுவார்கள். ஆயிஷா அம்மா ரசூலா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு முறை ஒரு துவாவை கேட்பார்கள். ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? அந்த துவாவை மறுமையில் என் உம்மத்திற்காக வைத்திருக்கிறேன் என்று சொல்லிவிடுவார்கள். அதனால் நாம் பெண்கள் ஆகட்டும் ஆண்கள் ஆகட்டும், ஏனென்றால் ஆண்கள் இப்போ அதிகம் புறம் பேசுகிறார்கள். வாய் திறக்கும் முன்பே மிகவும் கவனமாகவே பேச வேண்டும். முதலில் சிந்திக்க வேண்டும். இதை பேசினால் வெட்டி பேச்சா, புறம் பேசுகிறோமா, அவதூறு பேசுகிறோமா என்று யோசித்து வாய் திறக்க வேண்டும். நம் உடம்பில் ஒரு சிறு சதை துண்டுதான் நாம் படுகுழிக்கு போவோமா இன்ஷா அல்லாஹ். இன்னும் அந்த நம்ம நாக்கு தான் சின்ன சதை துண்டு தான் என்ன செய்யுது, நம்மளை படுகுழிக்கு அனுப்பும். அல்லாஹ் அதை ஏன் படைச்சானே தெரியல. அவனை வணங்குற காடி படைச்சான். ஆனால் நம்ம மனுஷ ஜென்மம் என்ன செய்கிறோம், எதையாவது பேசிடுறோம் இன்ஷா அல்லாஹ்.
அதனால் என்ன செய்யணும்? இந்த மாதிரி பேசாதீங்க. பேசினா என்னாகும்? நம்முடைய எல்லா நன்மைகளும் பறிச்சிருவான் அல்லாஹ். சரி, இன்னும் ஒரு விஷயம் சொல்லித்தரேன். அல்ஹம்துலில்லாவை வாழ்க்கையில் இறுக்கி பிடித்து கொள்ளுங்கள். எப்படி என்றால், நம் வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கும் எந்த விஷயமாக இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி பழகுங்கள். அது வெறும் சொல் இல்லை, ஒரு மந்திர சொல். என்னையே எடுத்துக்கொள்ளுங்கள். இடுப்பு வலிக்கும், இரவும் பகலும் உட்கார்ந்திருக்கிறேன். திக்கிர் செலவாத்து ஓதி விரல்கள் வலிக்கும், நெஞ்சில் அடைப்பு இருக்கிறது. இப்படி எந்த காரியமாக இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று மனதார சொல்லி அல்லாஹ்வை நினைப்பேன். யா அல்லாஹ், நீ அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல சொன்னியே என்பேன். இப்போ அந்த அல்ஹம்துலில்லாஹில் தான் நான் உயிரோடு வாழ்கிறேன். அப்படின்னா என்ன? இப்போ இந்த உட்காந்துருக்கேன்ல, இந்த மாதிரி தான் நான் பூரா உட்காந்துருப்பேன். 2:45க்கு எழுந்திருவேன் காலையில். 7 மணி வரைக்கும் உட்காந்துருப்பேன். அதுக்கு பிறகு ஒரு 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் தான் எல்லாம் தூங்க வைப்பான். அப்புறம் எந்திரிச்சேன்னா என்ன செய்வேன்? லுகரை தொழுதுட்டு 1 மணிக்கு படுத்தினா 2 மணிக்கு எழுப்பி விட்ருவான். அதுலேருந்து ராத்திரி 11 மணி வரைக்கும் 10 மணி வரைக்கும் உட்காந்துருப்பேன். அப்புறம் படுத்துட்டு 1 மணி நேரம் ஜுசு குரான் ஓதுவேன். அப்போ என்ன, எவ்வளோ நேரம் உட்காரேன்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். அதனால அந்த இடுப்பு வலிக்கும் போது நினைச்சேன், அல்லாஹ் அல்ஹம்துலில்லான்னு சொல்ல சொன்னியே, அல்ஹம்துலில்லாஹ் யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு சொல்லுவேன். அந்த வலி என்ன செய்யும்? தன்னால் மறைஞ்சு போயிடும். அதனால் நீங்களும் என்ன செய்யுங்க, இதுக்கு மட்டும் சொல்லாதீங்க. வீட்டில் என்ன நடந்தாலும், என் வீட்டு பிள்ளைங்கெல்லாம் என்ன நடந்தாலும் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுவாங்க. அதுகளுக்கு நான் சொல்லி கொடுத்து அதுக்கு பழகிடுச்சுங்க. அதனால் உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கும் நீங்கள் சொல்லி கொடுத்து பழக்குங்க இன்ஷா அல்லாஹ். இந்த அல்லாஹ்வையும் வணங்கி வருகிறேன் என்று உங்களுக்கு சொல்லிவிட்டேன். ரொம்ப பேருக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்து சூரா ஓத தெரியவில்லை, எப்படி ஓதணும் என்று சொல்லித் தருகிறேன். அப்புறம் ஒரு விஷயம், குரானை இந்த நேரத்தில் தான் ஓத வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. பகலோ காலையோ மதியமோ மாலையோ இரவோ உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ ஓதுங்கள். யார் சொல்வதையும் கேட்காதீர்கள். ஏனென்றால் அல்லாஹ் நித்திய ஜீவன், அவன் தூங்க மாட்டான். தன் அடியான் எதை அனுப்புகிறான் என்று காத்து கொண்டிருக்கிறான். அதுபோல கூலியையும் நேரங்காலம் பார்க்காமல் கொடுப்பவன். அவன் நமக்கு எஜமான். மனிதன் வீட்டு கதவைத்தான் தட்ட முடியாது. அவனது கதவை இரவு 2:30 மணிக்கு தட்ட முடியும். யோசித்து பாருங்கள்.
உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கிறதோ, எப்போல்லாம் நேரம் தோதி இருக்கிறதோ அப்போல்லாம் உன் கதை தட்டலாம், வணக்கம் செய்யலாம், கேட்பதையெல்லாம் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அப்படின்னா என்ன? அல்லாவுடைய கதவை எப்போ வேணாலும் தட்ட, அதான் அல்லாவுடைய கதவுனா அவனுக்கு கதவாக இருக்குது, நம்ம போய் தட்டா போகிறோம், அல்லான்னு கூப்பிட்டா ஏன்னு கேட்பான். ஏன் கேட்பானுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், நம்மளுடைய பிரடி முடிக்கு பின்னாடி தான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதனால நம்ம கூப்பிட்டா அவன் என்ன செய்வான், பதில் சொல்லுவானான். அதே நேரம் மற்றவங்க கதவை போய் ஒரு ஆலிம்சா கதவையோ ஒரு ஆலிம் கதவையோ நம்ம என்ன செய்ய முடியாது, தட்ட முடியுமா? தட்ட முடியாது. அவங்க என்ன செய்வாங்க, அடுத்த நாள் நாயை கட்டி வச்சுருவாங்க. அதனால எல்லாம் என்ன சொல்கிறான், எப்போ வேணாலும் நீ ஓது, எப்போ வேணாலும் வணங்கு, எப்போ வேணாலும் என்னை கூப்பிடு, எப்போ வேணாலும் எனக்கு என்னன்னு வேணாலும் கேளு, நான் தாரேன்னு சொல்கிறான். அதனால் குரான் ஓதுற இந்த நேரம்தான் அந்த நேரம்தான். ரொம்ப பேர் தொழுகையில் கூட ரொம்ப சாஸ்திரம் பார்க்குறது, அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாது, அப்புறம் சுத்தம்லாம் போனால் அதை ஓதக்கூடாது இது ஓதக்கூடாது. அதெல்லாம் நான் ஆலிம்கிட்ட கேட்டுட்டேன். சுத்தம்லாம் போனால் அதை ஓதலைன்னா அவளுக்கு டிவியை பார்த்து கெட்டு போவாளுகன்னு சொல்கிறாங்க. அப்படியே சொல்கிறாங்க, கெட்டு போவாளுக அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வாயில் என்ன இருக்குது, நம்ம மனசார எல்லாம் வணங்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் குரானை தொடக்கூடாது, நீல வார்த்தையில் பேசக்கூடாது. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் சொல்லாமல் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் சொல்லுவாங்களாம், குல்ஹு அல்லாஹ் ஓத மாட்டாங்களாம். அப்போ அல்ஹம்துலில்லாஹ் சூரா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் எதில் இருக்குது, குரானை விட்டு வேறு இடத்துலையாவது இருக்கான்னு ஆலிம்சா என்னை கேட்குறாங்க. ஏன்னா குவைத்திலெல்லாம் ஓதுவாங்களாம். நம்ம மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். அதனால் என்ன செய்யக்கூடாது, நம்ம வாயை சும்மாவே வைக்கக்கூடாது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லாஹ் மகஃபிர்லி வருகம்னி, அப்போ மன்னிப்பு கேட்குறோம். அல்லாஹ் மகஃபிர்லி வருகம் எதில் இருக்குது, எல்லாம் குரானில் தான் இருக்குது. வேறு எதில் இருக்குது? தனியாக ஒரு கித்தாப்பில் வந்து வேறு யாராவது அடிச்சுட்டு போட்டாங்களா? இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் எதில் இருக்குது, அதுவும் குரானில் தான் இருக்குது. அதனால் எவ சொல்கிறதையும் கேட்காதீங்க. உங்கள் மனசில் என்ன ஓடுதோ என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, இதில் பிழை இருந்தால் நீ என்னை மன்னிச்சிருன்னு கேட்டுங்க. ஏன்னா வாய்க்கும் அடியில் உள்ள இடத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அவனை புகழ்றதுல தான் நம்மளை படைச்சிருக்கான். அதனால் இதை செய்யணும் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி யாரும் நினைக்காதுங்க. சரி போதும் இன்ஷால்லா. அப்புறம் என்ன, அது அந்த கார்சா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் அப்படி துவா செய்யுங்க. அப்புறம் அந்த சலவாத்தை வந்து நான் சரியாக சொல்லலைன்னு நினைக்கிறேன். அதனால் இல்லை, 900 இல்லை, 99 இருக்குது.
இது வந்து எதுக்கு இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில் 100 தடவை ஓதணுமா. அப்போ என்ன செய்யணும்னா, அல்லாஹ் ரப்பை பார்க்கலாமா, அல்லாவை பார்க்கலாமா, அல்லது நபியை பார்க்கலாமா, அல்லது சுவர்க்கத்தில் நம்ம இருக்கிற இடத்த பார்க்கலாமா. அப்படி ஒரு வெள்ளிக்கிழமை பார்க்க முடியலன்னா 5 ஜும்மாவிற்கு உள்ள நியமமாக ஓதினால் அம்மா 5 ஜும்மாவுக்குள் கண்டுகொள்வான் என்று ரசூலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு இதில் போட்டிருக்கு. அந்த செலவாத்தை நான் நிறுத்தி சொல்கிறேன், எழுதிக்கிறேங்க. அல்லாஹும்ம சல்லி அலா செய்தினா முஹம்மதின் அப்திக்க அபுதிக்க ஆனா இப்பனா தீனா கானா அபுதிக்க வ நபீக்க வ நபீக்க வ ரசூலிகன் நபியில் உம்மியி வலா ஆலிஹி வ சஹபிஹி வ சல்லிம். மறுபடியும் சொல்கிறேன், எழுதிக்கிறக்காண்டி சொல்கிறேன். அல்லாஹும்ம சல்லி அலா செய்தினா முஹம்மதின் அப்திக்க வ நபீக்க வ ரசூலிகன் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வ சஹபிஹி வ சல்லிம். அல்லாஹும்ம சல்லி அலா செய்தினா முஹம்மதின் அப்திக்க வ நபிக்க வ ரசூலிகன் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வ சஹபிஹி வ சல்லிம். இஷ்டப்பட்டவங்க எழுதிக்கிட்டுங்க, ஓதுங்க. அப்புறம் இதை வந்து அவளும் பகலும் 500 தடவை ஓதணும். நான் ஓதிட்டு வரேன் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் ஓதி நன்மை அடைஞ்சிக்கங்க தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்புறம் முதல்ல ஒரு தடவை ஜஸல்லாஹ் அண்ணா முகமதுங்கிறத ரொம்ப சின்னதாக சொன்னேன். ஆனால் இப்போ அதை பெருசாக்கி இன்னும் ரஹமத்தாக்கி வச்சுருக்கேன் அல்லாஹ். அதனால் நான் அதை ஓதி வரேன், நீங்களும் ஓதிக்கிறீங்க. அது எப்படின்னா, ஜஸல்லாஹு அண்ணா செய்தினா வ மௌலானா, ஜஸல்லாஹு அண்ணா செய்தினா வ மௌலானா முஹம்மதின் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாஹுவ அகுலு. மறுபடியும் சொல்கிறேன், ஜஸல்லாஹு அண்ணா செய்தினா வ மௌலானா முஹம்மதின் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாஹு அகுலு. நான் மனப்பாடம் ஓதுறேன், நீங்கள் ஓதும்போது சைத்தான் குழப்பி விட்டுறேன், அதனால தான் பார்த்து சொல்லி கொடுக்குறேன். ஜஸல்லாஹு அண்ணா செய்தினா மௌலானா முஹம்மதின் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாஹு அகுலு. ஜஸல்லாஹு அண்ணா செய்தினா வ மௌலானா முஹம்மதின் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாஹு அகுலு. இது என்ன ஓதணும்னா என்ன ஆகுதுன்னா, ஒரு 1000 தினங்களின் நன்மைகளை இந்த சலவாத்தை ஓதுபவருக்கு 70,000 மலக்குகள் ஒரு 1000 தினங்கள் வரை நன்மைகளை எழுதுகிறாராம். பார்த்தீங்களா எவ்வளோ நன்மை இருக்குன்னு. ஒரு 1000 தினங்களின் நன்மைகளை இந்த சலவாத்தை ஓதுபவருக்கு 70,000 மலக்குகள் ஒரு 1000 தினங்கள் வரை நன்மைகளை எழுதுகிறார்கள். மறுபடியும் சொல்லித்தரேன், ஜஸல்லாஹு அண்ணா செய்தினா வா மௌலானா முஹம்மதின் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாஹு அகுலுகு. ஜஸல்லாஹு அண்ணா செய்தினா வ மௌலானா முஹம்மதின் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாஹுவ அகுலுகு. ரொம்ப சின்ன வார்த்தை தான், ஓதுறவங்க ஒதுக்கிடுங்க இன்ஷா அல்லாஹ்.
சரி, பாலஸ்தீன மக்களுக்காகவும் என்னது காசா நாட்டு மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. இன்னும் போரே நிற்கலை. நம்மளால் முடிஞ்ச துவா தான் செய்ய முடியும். அவங்களும் சொல்கிறாங்க, நம்மளால் முடிஞ்ச துவா செய்வோம், அதுக்கு மேலே எல்லாம் மிக பெரியவன் சொல்கிறாங்க. அப்புறம் எல்லா முன்சினா கபராளிகளுக்காக வேண்டி துவா செய்யுங்க. ரொம்ப பேர் இந்த திங்கக்கிழமை தொழுகிறதுல வந்து அம்மா அப்பா மூத்தா போலேன்னு தொழுகாமல் இருக்கிறது எல்லாம் பொடுபோக்கு தான். தொழுகவங்களே எல்லாம் தொழுகாமல் இருக்காங்க. நான் 2 நாள் தொழுகலை, நான் 3 நாள் தொழுகலை, நான் 1 நாள் தொழுகலை, அப்புறம் நான் நேரம் கிடைச்சா தான் தொழுவேன், நேரம் கிடைக்கும் போது தான் தொழுவேன், தொழுகிறதுக்கான எனக்கு துவா செய்யுங்க. இவங்க தொழுகிறதுக்கு நான் துவா செய்யணுமா? இது எப்படி? அவங்க அலாரம் வச்சு அவங்க எழுந்து தொழுகணும். நான் துவா செஞ்சால் அவங்க தொழுதுருவாங்களா? தொழுகிறதுக்கு போய் துவா செஞ்சால் அல்லாஹ் எழுந்துக்குவானா? மற்ற எல்லாத்துக்கும் அதுக்காக கேட்டாலும் நியாயம், அல்லாஹ் துவா கபூல் செய்வான். இவ தொழுகணும், இவ பொடுகா போக்கா இருக்கிறா அப்படின்னு சொன்னால் எப்படி கேட்பான்ல? அது நம்மளுடைய கடமை. அதனால் தொழுகிற நல்லா தொழுகிறவங்க, ரொம்ப மெத்த பிடிச்சவங்க, எல்லாமே தெரிஞ்சவங்க, அல்லாஹ் பற்றி எப்படி பேசுகிறவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்க, நான் 2 நாள் தொழுகலை, 3 நாள் தொழுகலை, நான் தொழுகிறது எப்படின்னு நல்லா சொல்லி கொடுத்துட்டேன். என்ன முடியுதோ, எப்போ முடியுதோ, எது தெரியுதோ சொல்லி தொழுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே உங்களுக்கு யாருக்கும் நான் என்ன மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க, சொல்லவும் ஆள் இல்லை. அது எல்லாருக்கும் எதுவும் தெரியலங்கிறது அல்லாஹ் என்ன உங்கள்கிட்ட பேச வச்சு எங்களை சொல்ல வச்சுருக்கான். இதுக்கு மேலே அல்லாஹ் உங்களுக்கு யாரையும் தயாரிக்க முடியாது இன்ஷா அல்லாஹ். சரி, அதனால் தொழுகை பொழுதுபோக்காக இருக்காதிங்க. எல்லா காரணத்துக்கும் தொழுகை தான் காரணம். அப்புறம் தாய் தப்பன் உயிரோடு இருந்தாலும் நம்ம தாத்தா தாதி நானா நானியெல்லாம் மூத்தா போயிருப்பாங்க, நம்ம சந்ததியில் யாரும் மூத்தா போயிருப்பாங்க. அதனால் திங்கக்கிழமை 2 ரக்காத்து 3 சொன்னால் கபராளிகளுக்காண்டி சொல்லுங்க. தாய் தப்பன் இல்லை உசுரோட இருந்தால் அவங்க வந்து துவா செஞ்சால் தான் என்னுடைய எல்லா கடன் கஷ்டம் வறுமை புனி பீடை, மாப்பிள்ளை அமையாமல் இருக்கிறது, பொம்பளை பொண்ணு அமையாமல் இருக்கிறது, புள்ள இல்லாமல் இருக்கிறது, சந்ததி இல்லாமல் இருக்கிறது, அபாசனம் ஆகிறது, எல்லாத்துக்கும் காரணம் என்ன? அந்த 3 சின்ன கபராளுடைய துவா தான் நமக்கு ரஹமத்தாக்கி வைக்கும், பரக்கத்தாக்கி வைக்கும். இதுக்கு மேலே எனக்கு சொல்ல முடியாது. சரி, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்காண்டி நான் துவா செய்கிறேன், நீங்கள் எனக்காண்டி துவா செய்யுங்கன்னு சொல்லலாம். அப்புறம் ரப்பனா அல்லாஹும்மா நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பாவ மன்னிப்பையும் நல்ல அறிவையும் நல்ல சபரையும் நல்ல ஹிதாயத்தையும் அல்லாஹ் ரசூல் நம்ம எல்லாருக்கும் கொடுக்க கிரியை செய்யட்டும். புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே. ஆமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகபிரத்துக்கு ஆபியத்துக்கு சலாமத்துக்கு. அப்புறம் இன்னொன்று, இவனோட 1000 தடவை ஓத சொல்கிறா, 500 தடவை ஓத சொல்கிறா, இதெல்லாம் யாரா ஓதுன்னு நினைக்காதீங்க. ஒரு 11 தடவையாவது ஓதுங்க. அதுக்குள்ள நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ்.